கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கம்பெனியில் வந்து பிஸ்னஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. என்னங்க மீட்டிங்னு சொன்னீங்க, பார்த்தா இங்கே ஷட்டரையே நீங்கள் தான் திறக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம் இல்லை, ஆமாம் மீட்டிங்னா நீங்கள் என்ன நினச்சிங்க? அது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் காலுங்க, அது வந்து வேறு மாதிரி இருக்கும், வீடியோ கால் மாதிரி. நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஷட்டர்லாம் திறந்துட்டு அப்படியே உள்ளே வந்து மாதம் வராங்க. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா சொல்லுங்கள், பக்கத்து ரூம் ஒன்று இருக்குது, அங்கே வேணால் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, உங்கள் கூடயே இருக்கேன், யாரும் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் மட்டும் தானே தனியாக இருக்கீங்கன்னு அப்படியே வந்து பெஞ்சில் வந்து ஒரு கை வந்து தலையில் அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. கௌதம் என்ன சொல்கிறேன்னே தெரில. ஏய் முக்கியமான ஒரு ஃபைலை காணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ப்ளூ கலர் ஃபைலை வந்து தேடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க ப்ளூ கலர் ஃபைலா? ஆமாம் இங்கே தான் இருந்துச்சு, இப்போ வந்து இந்த ஃபைலெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அங்கே உடனே வந்து அனுப்பிச்சி வைக்கணும் இமெயிலில் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பொய் பொய்யா சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். அப்போன்னு பார்த்து இந்த ஃபைலான்னு கேட்குறாங்க. அச்சச்சோ இவ வேற வந்து டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாலே இதை வச்சு ஒரு அரை மணி நேரம் ஓட்டலான்னு பார்த்தேனே. ஆமாம்மா இந்த ஃபைல் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபைலை வந்து பிரட்டி பிரட்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னங்க பண்ணுறீங்க? அது சின்னதாக வந்து கூத்தல் கழித்தல் தான், நான் பார்த்துக்கிறேன். இது டெண்டர் விஷயமா வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அமுச்சு வைக்கணும். அப்படிங்களா, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருவீங்களா, என்னோட ஹெல்ப் வேணுமா அப்படின்னு நம்ம மதுமிதா வந்து கேட்டோன்னே, இங்கே நான் என்ன வேலை பார்க்க போகிறேன்னு எனக்கே தெரில, இதில் எப்படி நான் உனக்கு ஒரு வேலை சொல்லுவேன், இவ வேற டேலண்ட்டாக வந்து இருப்பா, கணக்கு வழக்கெல்லாம் சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிருவா, இந்த ஃபைலுக்கும் டெண்டருக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நானே பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து மதுமிதாவுக்கு வந்து தூக்கம் வந்துடுது போல இருக்குது. தூங்கி தூங்கி பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. ஒரு பக்கம் மாயா வந்து காட்டுறாங்க. மாயா வந்து ஃபேஸில் வந்து பார்த்தோன்னே எல்லாம் சூப்பராக வந்து பழையபடி ஆகிட்டாங்க போல இருக்குது அழகா. உடனே வந்து ஜீவா உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து வந்துட்டியா, உன்னோட நம்பிக்கையெல்லாம் வீணே ஆகலை. மாயா முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் நான் உன் மனசை பார்த்து தான் காதலிச்சேன், சரியா? நீ கூடிய சீக்கிரம் வந்து என்னை புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன். ஆனால் என்னோட ஆசை தான் வந்து நடக்கவே மாட்டேங்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜீவா வந்து பேசுகிறாங்க. என் மேலே நீ எவ்வளோ லவ்வாக இருக்க, நான் எப்படி இருந்தாலும் நீ என்னை லவ் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என் பணத்தை பார்த்தும் நீ ஆசைப்படல, என்னையும் வந்து அழகாவையும் பார்க்கல, நீ அவ்வளோ நல்லவனாடா நீ, ஆனால் உன்ன மாதிரி நான் இல்லவே இல்லையே, நான் வந்து உன்னை பிடிச்சி போய் தான் நான் உன்னை காதலிச்சேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயத்தில் கூட நான் விட்டு கொடுத்ததே இல்லை. என்னோட பிடிவாதத்தினால நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்க, உன்னோட அக்கா கல்யாணத்தை கூட பார்க்க முடியாமல் போயிடுச்சு, மன்னிச்சிடு Jeeva, I am so sorry அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதெல்லாம் விடுமா, நடந்தது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இப்போ என்ன பண்ணலாம் ஜீவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து பேசும்போது மியூசிக் வந்து போடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. மதுமிதா வந்து பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். பார்த்தோன்னே, மதுமிதா நீங்கள் தூங்குற மாதிரி இருக்கீங்க, டயர்டாக இருக்கீங்க, வேணா நம்ம இப்போ ஹோட்டலுக்கு வேணா போகலாமா? சேச்சே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க கண்டினியூ பண்ணுங்க, எனக்கு தூக்கமே வரல, நான் சும்மா வந்து யோசிச்சுட்டு அம்மா என்ன பண்ணுவாங்க அப்பா என்ன பண்ணுவாங்க திங்க் பண்ணி பார்த்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னொன்னே ஷியோர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஷியோர் தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இவங்க ரொம்ப வந்து தூங்கி தூங்கி பொத்து பொத்துன்னு உழுவுறாங்க, நம்ம வந்து சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளால் இவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏதாவது ரியாலிட்டியாக வந்து எங்கேயாவது வந்து வெளியில் போவோம், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஆஃபீஸு இது இதுன்னு வச்சா இவங்களுக்கு கொஞ்சம் மூ தூக்கம் தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க வெளியில் போகலாம், உங்களுக்கு தூக்கம் வருதுல்ல, எங்கே ஹோட்டலுக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே அங்கெல்லாம் இல்லைங்க, அவங்க ஏதாவது ரூம் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போகணும், அதுவும் அர்ஜென்ட்டாக முக்கியமாக வந்து சில பல விஷயம்லாம் கோயிலில் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. மணி பார்க்குறாங்க அந்த இடத்துல, மணி வந்து பதினோரு மணி மேலாகுது. இப்போ என்னங்க கோயில் ஒன்றும் புரியலையே. அதெல்லாம் இல்லை, சொன்னால் உங்களுக்கு புரியாது வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கார் எடுத்துகிட்டு மதுமிதாவும் நம்ம கௌதமும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. மதுமிதா, இப்போ நான் கூட்டிகிட்டு போகிற இடம் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். என்னது, ஒருவேளை நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிறனால வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப சர்ப்ரைஸ் தரத்துக்காக ஏகப்பட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லி வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்க எல்லாரையும் கூப்பிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி கௌதம் வந்து என்ன வந்து மதுமிதாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.